எனக்கு வயசு முப்பத்தி நாலு ஆகுது. முப்பத்தி நாலு வருஷமா இங்க தண்ணி இப்படியே தான் இருக்கு. கொஞ்சம் மழை வந்தாலே இங்க தண்ணி சேர்ந்துருது. நாங்க எப்பயுமே நாங்க புளியாந்தோப்புல இருக்கோம். எங்க வீட்டுல எல்லாம் அவ்வளோ தண்ணி. இப்போ நாங்க இன்னொரு வீட்டுக்கு போறோம். எங்க தெரிஞ்சவங்க சொந்தக்கார வீட்டுக்கு போறோம் துணியெல்லாம் எடுத்துன்னு. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வரைக்கும் தண்ணி தான். ஒரு தண்ணியும் எடுக்கல, எதுவுமே செய்யல. எல்லாமே அப்படி அப்படியே அங்கங்கே இருக்கு தண்ணி. ஒரு கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் விடாம மழை பெஞ்சாலே தண்ணி வந்துடும் எங்களுக்கெல்லாம். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். வருஷம் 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 எங்களுக்கு இந்த பிரச்சனை தான். இந்த பிரச்சனை தீரத்துக்கு முடியவே இல்லை. எனக்கே முப்பத்தி நாலு வயசு ஆகுது. முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நாங்கள் இப்படி தான் இருக்கிறோமே. எங்கள் சொந்த வீடெல்லாம் விட்டுட்டு நாங்கள் இன்னொரு வீட்டுக்கு போகிறோம். அங்கே எங்களுக்கு சாப்பாட்டுக்கு எதுக்குமே வழி இல்லாமல் இன்னொருத்தவங்க வீட்டில் போய் நாங்கள் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. எங்களுக்கு வருஷம் வருஷம் இந்த பிரச்சனை தான் வருது. எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இல்லவே இல்லை. எங்களுக்கு தீர்வு எப்போ தான் கிடைக்கும்னு எங்களுக்கும் தெரியல.
அக்கா, இப்போ ஒன்றும் இல்லை. எந்தெந்த இடத்துல எல்லாம் தண்ணி நிக்குது? புளியாந்தோப்புல இருந்து நீங்க
புளியாந்தோப்பு குருசாமி நகர், அங்கே கேபி பார்க் இருக்கு, உள்ள சிவராஜிபுரம் இருக்கு.
ஆ
அந்த ஏரியா ஃபுல்லாக அப்படியே தண்ணி தான். ராஜா தோட்டம் அதெல்லாமே தண்ணி தான். நாங்கள் நாங்கள் குருசாமி நகர்ல இருக்கோம்.
நீங்க எந்த ஏரியாக்கா? ஓ,
குருசாமி நகர் புளியாந்தோப்புல இருக்கோம் நாங்கள்.
புளியாந்தோப்பை சேர்ந்தது தான்.
அங்கேருந்து இவ்வளோ தண்ணியில நாங்கள் நடந்து தான் வரோமே.
அதான் குருசாமி நகர்.
ஆ
இந்த தண்ணிக்கே இந்த மழைக்கே வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்து.
எங்களுக்கு வருஷம் வருஷம் எப்பயுமே எங்க தண்ணி தான்
எப்பவுமே தண்ணி
தண்ணி வந்துடும் மேடம்.
எப்பயுமே வரும்.
ஆமா, இந்த ஏரியா வந்து அந்த மாதிரி ஏரியாம்மா இது எப்பவுமே.
எப்பயுமே வரும் தண்ணி எப்பயுமே தண்ணி. எனக்கே முப்பத்தி நாலு வயசு ஆகுது.
பள்ளத்தாக்கு
அப்பத்துல இருந்தே எங்க தண்ணி அப்படியே தான் இருக்கு.
ஆமா, எப்பவுமே கொஞ்சம் ஒரு நாள் மழை வந்து
இதுக்கு விடிவு காலமே இல்லையான்னு தெரியல. ஆனா அது எதனாலன்னு எங்களுக்கும் தெரியவே இல்லை.
எதனால இங்க இவ்ளோ தண்ணி நிக்குது எப்பவுமே?
அது
பள்ளமான ஏரியாம்மா
காவாடுப்பா
அப்பத்துல இருந்தே
இது.
காவாடுப்பான்னு தெரியல, தண்ணி போதான்னு தெரியல.
அப்படியே காவ ஆடப்பா இல்ல ரோடு மேடு பண்ணுமா இல்ல எதனால பிரச்சனைன்னு எங்களுக்கும் தெரியல.
இப்போ பார்த்தாலும் அவங்களும் சீர் பண்றாங்க,
சீர்
ரோடுங்க
அவங்களும் சீர்
பண்ற
தான் மேடு பண்ணணும்.
பண்றாங்க. சீர் பண்ண அவங்க தண்ணி அடிச்சுருந்தாங்க.
பண்றாங்க பண்ண பண்ணல.
ஆ.
சீர் பண்ணி என்ன பாவம், அவங்க கஷ்டப்படுறாங்க. அப்பப்போ இந்த கா தண்ணி போறாங்க, தண்ணி அடிச்சு
ஏன் ரோடுங்க தான் மேடு பண்ணணுமே. ரோடு மேடு பண்ணணும் ஃபர்ஸ்ட். காவாய் போட்டி எடுப்பாங்க சொல்லு.
அவங்களும் உதவி செய்யறாங்க.
முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் செய்யறாங்க. இது இயற்கைனாக்கா நான் இயற்கைக்கு என்ன பண்ண முடியும்?
கஷ்டப்படுறாங்கல்ல,
யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன பண்ண முடியும்?
முன்ன எவ்வளோ மேல் இதுக்கு முன்ன எவ்வளோ மோசமெல்லாம் நாங்கள் சந்திச்சிருக்கிறோம்.
நல்ல மூவி விட இடுப்புலாம் தண்ணி இருக்குதுங்க.
ஆ கழுத்து வரைக்கெல்லாம் வந்துருக்குது இங்க
நாலு நாள் அஞ்சு நாள் ஆறு நாள் நாங்கள் மயில தண்ணியில காட்டினோம்.
இருந்திருக்கோம். ஏதோ நம்மளுக்கு சோத்துக்கு தண்ணிக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நிம்மதியாக உக்காரத்துக்குன்னா இடம் வேணும். சொந்தக்கார வீட்டுக்கு போனாக்கா அது வந்து.